Hi friends, welcome to Bala's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக அட்டகாசமான ஒரு சுவையில் மஷ்ரூம் சேர்த்து சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சிம்பிள் அண்ட் மெத்தடில் சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க, தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு 30 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு ½ கேஜி சிக்கனை சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, தனியா பொடி, சில்லி பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியா பொடி இருக்குது, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ அது 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மறுபடியும் 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகாவை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் நான் மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லா மசாலா நல்லா கலந்து வரட்டும், நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துடாதீங்க. மஷ்ரூம்லேயே தண்ணி விடும், அதனால தான் சொல்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க, தண்ணி நல்லா வற்றி வரட்டும்.
ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் சூப்பரான மஷ்ரூம் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா தோசை, சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இன்னும் ரைஸ்க்கு வேறு லெவலில் இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you.